உங்கள் வீட்டு பசங்களுக்கு சம்மர் லீவ் ஸ்டார்ட் ஆகிடுச்சா? அவங்கள மெயின்டைன் பண்ணுறதுக்கு எனர்ஜி லெவல் தேவைப்படுதா? அப்போது இந்த ராகி சிமிலி லட்டுவை டெய்லி ஒன் சாப்பிட்டு வாங்க. டூ வீக்ஸ் சாப்பிட்டாலே போதும், ஓரளவுக்கு நம்ம எனர்ஜி வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு கப் அளவுக்கு ராகி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கருப்பு எள் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை ஒரு கப் எடுத்துக்கோங்க வறுத்து. ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. இந்த ராகி மாவு வந்து நல்லா லூஸாக தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் லூஸாகவே இருக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். டே பை டே ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலுக்கு கொண்டு வரது கொஞ்சம் சேலஞ்சாக தான் இருக்குது. இப்போயோட ஃபுட் ஸ்டைல் பார்த்திங்கன்னா ரொம்ப பயமாக இருக்குது. எங்கே ஹோட்டல் போனாலும் புழு பூச்சி இதே தான் பார்க்குறதா இருக்குது. அதனால் அவுட் சைட் ஃபுட் கொடுக்கவே ரொம்பவே பயமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எள்ளு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம், ஸ்மெல் வர வரைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து வேர்க்கடலையும் ஒரு கப் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் எடுத்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ராகி மாவு நம்ம பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் அடை மாதிரி சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பொறுமையாக சுட்டு எடுங்க, அப்போ தான் நல்லா வந்து ராகி வந்து வெந்து வந்திருக்கும். அடுப்பை வந்து ஸ்லோ சிம்மில் வச்சு சுட்டெடுங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக சுட்டெடுங்க. சுட்டெடுத்த அடையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆற வச்சுட்டு புட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி நைஸாக எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா தெரியும். அரைஞ் அரைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கையில் பிடிச்சா பிடிச்சாலே லட்டு பதத்துக்கு வந்துடும். நல்லா உருண்டையாக பிடிக்கிறதுக்கு நல்லாவே வரும். நல்லா நைஸாக அரைச்சிருந்தா எள், வெல்லம், ராகி இது மூணுத்தையும் நல்லா நைஸாக போட்டு எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கல வேர்க்கடலை வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது கொஞ்சம் கொரகொரப்பாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதையும் நைஸாக போட்டோன்னா நல்லா இருக்காது டேஸ்ட் வந்து. எல்லாத்தையும் நாலுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் லட்டு பிடிச்சி வச்சிட வேண்டியது தான். பசங்களுக்கு வந்து டெய்லி ஒன்ஸ் ஒன்று ஒன்று கொடுத்துட்டு வந்தாலே போதும். அவங்க விளையாடுற விளையாட்டுக்கு இந்த எனர்ஜி லெவல் நல்லாவே மெயின்டெனன்ஸ் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலுக்கு நம்ம கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணலாம். இந்த லட்டு வந்து பார்த்திங்கன்னா டூ வீக்ஸ்க்கு கெட்டு போகாமல் நல்லாவே இருக்கும். ஃப்ரிட்ஜ்லேயும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டெய்லி ஒன்று ஒன்று எடுத்து பசங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு சாப்பிட வைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் சென்ட் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.